எங்களுக்கு திமுகனாதான்ப்பா பிரச்சனை, காங்கிரஸ்னா எந்த பிரச்சனையும் இல்ல, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் Kamal Hassan அவர்கள் எடுத்திருக்க முடிவு வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், Kamal Hassan அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியும் திமுக கூட்டணியில தான் வந்து போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே நிறைய பேருக்கு தெரிஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு. சோ இப்படி இருக்க சமயத்துலதான் இப்ப என்ன தகவல் வந்துட்டு இருக்குன்னா, எப்பா Kamal Hassan அவர்கள் வந்து டைரக்டா திமுக கூட சேர மாட்டாராம், காங்கிரஸ் கூட சேர்ந்து காங்கிரஸ் எவ்வழியோ அவ்வழி அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து Kamal Hassan வந்து இப்ப போக போறாராம். இப்ப Kamal Hassan அவர்கள் வந்து வர லோக்சபா தேர்தல்ல எப்படி போட்டியிட போறாருன்னா, திமுக கூட கூட்டணி சேர்ந்து போட்டியிட மாட்டாரு. இப்ப திமுக வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு வந்து ஒரு சில சீட்ஸ் ஒதுக்குவாங்க பாத்தீங்களா, அதுலதான் Kamal Hassan அவர்கள் போட்டியிட போறாரு அப்படின்ற மாதிரி இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதுல கூட ஒரு சில தகவல் என்ன வருதுன்னா, காங்கிரஸ் வந்து Kamal Hassan அவர்களுக்கு 2 சீட்டு வந்து கொடுக்க போறாங்களாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா Kamal Hassan அவர்கள் வந்து கோவையை தான் ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு, அதனால கோவையில கூட போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய இடத்துல நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா இதை வந்து பார்க்கும்போது நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். காங்கிரஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா Kamal Hassan உக்கு இப்ப அவங்களுக்கு இருக்கிற நிலைமைக்கு 2 சீட்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலே இல்லைங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு சீட் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு சீட்டு கூட அவர் நினைக்கிற மாதிரி கோவையில கொடுப்பாங்களா அப்படின்றத வந்து சொல்ல முடியாது. ஏன்னா கோவையை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி கோவையில பிஜேபியும் ஸ்ட்ராங்கான கட்சியா வந்திருக்காங்க, அதிமுகவும் ஸ்ட்ராங்கான கட்சியா வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி டஃபஸ்ட் சுச்சுவேஷன்ல Kamal Hassan அவர்களுக்கு சீட்டை கொடுத்து அங்க போய் டார்ச் லைட் சின்னத்துல அவர் போட்டிட்டார் அப்படின்னா கண்டிப்பா இது வந்து அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது வந்து தெரியும். அதனால அந்த மாதிரி வந்து சீட்டு கொடுத்தா கூட Kamal Hassan அவர்களுக்கு வந்து கை சின்னத்துலதான் வந்து சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கு நமக்கு தெரிஞ்ச. ஆனா கோவையில வந்து சீட்டு கொடுக்கறது வந்து டவுட் தான். ஏன்னா Kamal Hassan ஐ பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நிலைமையில இருக்காங்க அப்படின்னு வந்து தெரியும். சோ இந்த மாதிரி இருக்கிறனால ஏதாவது ஒரு சீட் வந்து அவருக்கு கை சின்னத்துலதான் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் நமக்கு வந்து தோணுது. இந்த ஒரு விஷயத்த பார்த்துதான் நிறைய பேர் வந்து Kamal Hassan அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா என்னமோ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிவி எல்லாம் உடைச்சிட்டு வந்து கட்சி ஆரம்பிச்சீங்க, நான் வலதுசாரியும் கிடையாது இடதுசாரியும் கிடையாது, நான் ரெண்டுக்கு நடுவுல இருப்பேன், சென்டரா இருப்பேன், மையமா இருப்பேன் அப்படிலாம் வந்து சொன்னீங்களே, கடைசியில பாத்தீங்களா உங்களோட நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்ப உங்க கட்சின்னு சொன்னா நீங்க மட்டும் தான் வந்து தெரியுறீங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்த யாருமே இப்ப வந்து இல்ல. இப்படி இருக்கும்போது ஏன் வந்து நீங்க கட்சி ஆரம்பிச்சு பேசாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு அவங்க போய் திமுக கூட கூட்டணி வச்சு இதெல்லாம் வந்து தேவையா? அதுக்கு பேசாம நீங்களே வந்து உங்களோட கட்சியை வந்து காங்கிரஸ் கூட வந்து இணைச்சிடலாம். நீங்க போய் காங்கிரஸ்ல வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு அவங்களுக்காவது ப்ரொபகண்டா பண்றதுக்கு நீங்க வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கலாம். அதனால சட்டு புட்டுன்னு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே Kamal Hassan அவர்கள் நிலைமையை நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன நினைச்சாருன்னா, எப்படியாவது அரசியல களமிறங்கி மிகப்பெரிய புரட்சியை வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாரு.
ஆனா அவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் அரசியல்ல களமிறங்கி என்ன ஒரு சாதனை வந்து பண்ணாரோ அந்த அளவுக்கு கூட Kamal Hassan அவர்களால வந்து பண்ண முடியல. சோ இதனால வந்து அரசியல்ல களமிறங்கி சூடுபட்ட நடிகர்களை வந்து Kamal Hassan உம் ஒரு நடிகரா வந்து மாறிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.